என் காரியம் வைதீக மதம். என் காரியம் நான் பாட்டில் எங்கேயாவது கிராமத்தில் ஏகாந்தமாக இருந்து கொண்டு பூஜையை பண்ணிக்கொண்டு தியானம் செய்து கொண்டு நிம்மதியாக இருக்கலாம். மடம் நடப்பதற்கு இப்போது நீங்கள் பட்டணத்தில் தருகிற மாதிரி இவ்வளவு பணம் வேண்டும் என்பதே இல்லை. மடங்களுக்கு பணபலம் ஆள்பலம் எல்லாமே ரொம்ப குறைச்சலாக இருக்க வேண்டும் என்றுதான் என் அபிப்பிராயம். பரிவாரம் சிப்பந்தி பட்டாளங்கள் நிறைய வேண்டியதில்லை. மடத்தில் அதிபதியாக இருக்கப்பட்டவரின் யோக்கியதை தான் அதற்கு பணம் பலம் எல்லாம். ஆதலால் நீங்கள் நிறைய பணம் தருகிறீர்கள் என்பதற்காக நான் ஏகாந்தத்தை விட்டுவிட்டு இங்கே டவுன்களுக்கு வரவில்லை. என்னிடத்தில் உங்களுக்கு நிரம்ப அன்பு பக்தி இருக்கிறது. நீங்கள் கூப்பிட்டு நான் சம்மதித்து வந்திருப்பதில் உங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷமாயிருக்கிறது. ஆனாலும் நான் வரவேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டது, அந்த ஆசை நிறைவேறியதில் சந்தோஷப்படுவது இரண்டும் உங்கள் காரியம். பட்டணங்களுக்கு நான் வந்திருப்பதில் என் காரியம் ஒன்று இருக்கிறது. அது என்ன? என்னவென்றால், பிராமணர்கள் வேதத்தை விடக்கூடாது என்று சொல்லி தொடர்ந்து வேத ரட்சணத்திற்கு ஏதாவது ஏற்பாடு செய்யுமாறு பண்ண வேண்டும் என்றுதான் வந்திருக்கிறேன். நம்முடைய மதத்தின் சகல சித்தாந்தங்களும் வாழ்க்கை முறைகளும் மூலமாக வேறாக இருக்கிற வேதம் இந்த தலைமுறையோடு நசித்து விடாமல் இருப்பதற்காக ஏற்பாடுகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அழுத்தங்கொடுத்து சொல்லத்தான் வந்தேன். அனாதியான வேத தத்துவம் அதன் மூல ரூபத்திலேயே என்றென்றும் பிரகாசித்துக் கொண்டிருக்க வேண்டும். இந்த ஜோதியை தீவர்த்தியை தூக்கி பிடித்து கொண்டிருக்கிற மசால்ஜி சேவகன் யாக பிரம்மணன் இருக்க வேண்டும். இப்போதுள்ள சமஸ்த பிரஜைகளுக்கும் எதிர்கால வாரிசுகளுக்கும் பாஸ்டரிட்டி இவன் செய்தே தீர வேண்டிய கடமை இது. மற்றவர்களை அதட்டி கொண்டு தனக்கு உயர்த்தி கொண்டாடுவதற்காக ஏற்பட்டதல்ல பிரம்மண்யம். சமூகத்தின் மசால்ஜி பியூன் வேத விளக்கை பிடித்து கொண்டு வழிகாட்டுவதற்காகத்தான் அது இருக்கிறது. விளக்கை அணைத்து லோகம் முழுவதையும் நம்மோடு மட்டுமில்லாமல் எதிர்காலம் முழுவதற்கும் இருட்டாக்கி விடாதீர்கள் என்று பிராமண சமூகத்தை கேட்டுக்கொள்வதற்காகத்தான் நான் நகரங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறேன். பட்டணங்களில்தான் இப்படி ஆயிரக்கணக்கில் ஜனங்கள் வருகிறீர்கள். அதனால் நான் எங்கேயோ உட்கார்ந்து கொண்டு யாரோ ஒரு சிலரிடம் சொல்லி அவர்கள் மற்றவர்களிடம் சொல்லுவது என்று சுற்றி வளைக்காமல் நேராக நானே நிறைய ஜனங்களுக்கு தெரிவித்துவிட முடிகிறது. இதை உத்தேசித்தே மடத்து ஆச்சாரங்களுக்கு பட்டணங்களில் எத்தனையோ பங்கம் ஏற்பட்ட போதிலும் பட்டணங்களுக்கு வருகிறேன். நான் நினைத்ததை விடவும் ரொம்ப ஜாஸ்தி கூட்டமாக இருக்கிறது. சிரமப்படுகிறேன், உங்களையும் சிரமப்படுத்துகிறேன். நீங்கள் எத்தனையோ செலவழித்து பேட்டைக்கு பேட்டை பெரியதாக கொட்டகை பந்தல் போட்டு என் பேச்சு கச்சேரியை கேட்க வேண்டும் என்றே எத்தனையோ கஷ்டங்களுக்கு நடுவே வருகிறீர்கள்.
உங்கள் தப்பை சொல்லி மனசை கஷ்டப்படுத்தாமல் கச்சேரி செய்துவிட்டு போய்விடலாம் என்றால் அதற்கு மனசு இடம் தரமாட்டேன் என்கிறது. உங்கள் பணத்தை எல்லாம் வாங்கி கொண்டு உங்களுக்கும் ஊருக்கும் உலக உலகத்திற்கும் எது நல்லது என்று எனக்கு தோன்றுகிறதோ அதை சொல்லாமல் போய்விட்டால் பிரயோஜனமே இல்லை என்று படுகிறது. அதனால்தான் வேதத்தை ரட்சியுங்கள், பிராச்சீன தர்மங்களை அனுஷ்டியுங்கள் என்று திரும்ப திரும்ப சொல்கிறேன். உங்களை அப்படி செய்யும்படி பண்ணுகிற சக்தி எனக்கு இருக்கிறதோ இல்லையோ, செய்யுங்கள் செய்யுங்கள் என்று உங்கள் காதில் போடவாவது என்னால் முடிகிற மட்டும் இப்படி காதில் போட்டுக்கொண்டு இருக்கலாமே என்றுதான் வந்திருக்கிறேன். எனக்கு கனகாபிஷேகம், பீடாரோகண உற்சவம் எல்லாம் ரொம்பவும் விமர்சையாக பண்ணுகிறார்கள். மிகுந்த அன்பினால் பண்ணி பார்க்கிறார்கள். இதற்காக கமிட்டி போடுகிறார்கள், வசூலிக்கிறார்கள், ராப்பகல் உழைக்கிறார்கள். ஆனால் இந்த கனகாபிஷேகம் மடத்துக்கு இனிமேல் வருகிற ஆச்சாரியாளுக்கு சாஸ்வதமாக நடப்பது எப்படி? வேதம் இல்லாவிட்டால் மடம் எதற்கு, மடாதிபதி எதற்கு? ஆகவே இப்போது என் கனகாபிஷேகத்துக்கும் பீடாரோகணத்திற்கும் காட்டுகிற உற்சாகத்தை வேத ரட்சணத்தில் காட்டி அதற்காக கமிட்டி திட்டம் எல்லாம் வசூல் செய்யுங்கள் என்கிறேன். வேத ரட்சணத்தை அடுத்த சந்ததிக்கு ஜீவிய கர்மமாக ஆயுட்கால பணியாக வைக்க முடியாவிட்டால் கூட போகிறது. எட்டு வயசிலிருந்து ஆரம்பித்து அப்புறம் பத்து வருஷங்களுக்கு தினம் ஒரு மணி இளம் பிள்ளைகளுக்கு வேத மந்திரங்களிலும் பிரயோகங்களிலும் வகுப்பு நடத்த பேட்டைக்கு பேட்டை கூட்டுறவு அடிப்படையில் ஏற்பாடு பண்ணுங்கள் என்கிறேன். இதுதான் எனக்கு வாஸ்தவமான கனகாபிஷேகம் உற்சவம் எல்லாம். சிரமம் இல்லாமல் எந்த காரியமும் இல்லை. நாமாக ஒரு காரியத்தை இழுத்து போட்டு கொண்டால் அதற்காக எத்தனை கஷ்டத்தை பொருட்படுத்தாமல் சகித்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு கண்டத்தில் உள்ள ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியில் ஏதோ ஒரு படிப்பு பார்த்தால் பெரிய உத்தியோகம், பணம் கிடைக்கிறது என்கிற போது உடனே சிலபஸ் வரவழைத்து விடுகிறோம். அங்கே போய் பரீட்சை எழுத ஏற்பாடெல்லாம் செய்கிறோம். நமக்கென்றே ஏற்பட்ட தர்மத்தை கஷ்டம் இருக்கிறது என்று விட்டுவிடலாமா? கஷ்டம் இருந்தும் செய்தால்தான் ஜாஸ்தி பலன், ஜாஸ்தி பெருமை. இப்படி உங்களை கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கிறேன். நான் சொன்ன பிரகாரம் செய்வதாக நீங்கள் சொல்லி அதற்கான ஏற்பாடுகளை முடித்து வருகிற வரையில் இங்கேயே உட்கார்ந்து கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தால் என்ன என்று கூட நினைக்கிறேன். எங்கேயாவது உட்கார்ந்து கொண்டு யாரையாவது உபத்திரவப்படுத்து படுத்தத்தானே வேண்டும். இங்கேதான் உட்கார்ந்து உபத்திரவம் பண்ணுவோமே என்று தோன்றுகிறது. பட்டணங்களில் பஜனை, கோவில் திருப்பணி, புராண பிரவச்சனங்கள் எல்லாம் ரொம்பவும் விருத்தியாகி இருப்பதை பார்க்க சந்தோஷமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் இவற்றுக்கெல்லாம் வேர் மூலமான வேதம் மக்கிப் போய்விட்டால் இவை அப்புறம் எத்தனை நாளைக்கு ஜீவிக்க முடியும்? வேதத்தை அப்பனிடமிருந்து பெற்று பிள்ளைக்கு தர வேண்டும் என்கிற பெரிய தர்மந்தான் அஸ்திவாரம். அதை மறந்ததாலேயே இப்படி மதம் ஆட்டம் கண்டிருக்கிறது. பிராமணன் வேதத்தை விட்டதால் இன்றைக்கும் லோகத்தில் உள்ள அத்தனை கோளாறுகளும் கஷ்டங்களும் விபரீதங்களும் ஏற்பட்டிருக்கின்றன.
ஜாதி அழிவதை பற்றி எனக்கு கவலை இல்லை. லோகக்ஷேமம் போகிறதே என்றுதான் கவலைப்படுகிறேன். வேத ரட்சணம் விட்டு போனால் இந்த பரம்பரையை மறுபடியும் உண்டு பண்ணவே முடியாதே என்றுதான் கவலைப்படுகிறேன். லோகக்ஷேமம் என்று சொன்னது வேத சப்தத்தாலும் யக் யகாயாதி தர் கர்மங்களாலும் ஏற்படுகின்ற நன்மையை மட்டுமல்ல. வேதாந்தத்தை பார்த்தால்தான் சகல தேசங்களில் உள்ளவர்களுக்குமே பொதுப்படையான மகோன்னத தத்துவங்கள் கிடைக்கின்றன. இந்த தத்துவத்தால் எல்லா தேசத்தார்களும் ஆத்மாபிவிருத்தி அடைகிறார்கள். வேதாந்தத்தை பார்க்க வேண்டும் என்று இதர தேசத்தவர்களுக்கு எப்படி நாட்டம் வருகிறது? அவர்கள் இங்கேயே வந்தபோது வேத ரக்ஷணமே ஜீவிய பணி என்று ஒரு கூட்டம் இருந்ததால் தான் இதென்ன இப்படி வாழ்க்கை முழுவதும் அர்ப்பணிக்கும்படியான புஸ்தகம் என்று அவர்களுக்கு ஓர் ஆர்வம் பிறந்தது. அதை ஆராய்ச்சி செய்தார்கள். பல விஷயங்களை தெரிந்து கொண்டார்கள். குறிப்பாக உலகம் முழுவதிலும் உள்ள பண்பாடுகளில் கல்ச்சர் இருக்கிற ஒற்றுமைகளை இந்த ஆராய்ச்சியால் தெரிந்து கொண்டார்கள். லோகத்துக்கெல்லாம் உபயோகம் என்பது மட்டும் இல்லாமல் லோகம் முழுக்கவே வேத கல்ச்சர் தான் ஆதியில் இருந்தது என்பது என் அபிப்பிராயம். நன்றாக ஆராய்ந்து பார்த்தால் மற்றவர்களும் இந்த அபிப்பிராயத்திற்கு வரலாம். எல்லோருக்கும் பொதுவான ஒன்று இருப்பதாக அறிவதிலேயே சர்வதேச சௌஜன்யம், சர்வ மத சமரச பாவனை எல்லாம் வந்து விடுகிறது. அது தவிர இதன் தத்துவங்களால் எந்த மதஸ்தர்களும் தங்களை உயர்த்தி கொள்ளவும் முடிகிறது. வேதத்துக்காக என்றே சகலத்தையும் தியாகம் செய்கிற ஒரு கூட்டம் நம் தேசத்தில் இல்லாவிட்டால் மற்றவர்களுக்கு அதில் எப்படி பிடிப்பு ஏற்படும்? உதவாத விஷயம் என்று நாமே ஒன்றை விட்டுவிட்டால் மற்றவர்களுக்கு அதன் தாத்பரியங்களை அறிவதில் எப்படி ஈடுபாடு உண்டாகும்? அதாவது நம் அசிரத்தையால் வேதத்திலிருந்து பிறர் பெறக்கூடிய பிரயோஜனத்தை அவர்களும் பெற முடியாமல் தடுத்தவர்களாகிறோம். நம் தேசத்தின் சகல ஜாதியாரை உத்தேசித்து மட்டுமின்றி எல்லா தேச மக்களையும் உத்தேசித்து வேத பரம்பரையை தொடர்ந்து இருக்க பண்ண வேண்டியது இப்போதைய தலைமுறையின் பெரிய பொறுப்பு. இதை செய்யாமல் எனக்கு கனகாபிஷேகம் செய்து பிரயோஜனம் இல்லை. பின் ஏன் கனபா கனகாபிஷேகத்துக்கு ஒப்புக்கொண்டேன் என்றால், அப்படி ஒப்புக்கொண்டால்தான் இப்படி உற்சவ கூட்டமாக நீங்கள் கூடுகிறீர்கள். நான் சொல்ல வேண்டியதை கேட்பதற்கு நிறைய ஆள் கிடைக்கிறீர்கள். கூட்டம் சேர்ந்து என் காரியத்தை நடத்தி கொள்வதற்குத்தான் உங்கள் ஆசையை பூர்த்தி பண்ணினேன். இப்போதிருக்கிற துவேஷம், மனக்கசப்பு, கோபதாபங்கள் போக வேண்டுமானால் வேத ரட்சணம் என்கிற கடமையை பெற்றவர்கள் அதை செய்து சாதுக்களாக சாந்தர்களாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இதன் பலன் மற்றவர்களுக்கு உடனே புரியாமல் போகலாம். ஹர்த்தால் வந்து கடைகளை மூடினால் உடனே சிரமம் தெரிகிற மாதிரி வேத ரட்சணம் நிற்பதால் ஏற்படும் சிரமம் சமூகத்திற்கு தெரியாமல் போகலாம். ஆனால் உண்மையில் இது நின்று போவதால் ஏற்படுகிற நஷ்டமே பெருசு. இது நாலாவட்டத்தில் புரிந்துவிடும். வேத ரட்சணத்துக்காக என்றே சிலர் ஆயுசை அர்ப்பணித்து வாழ்வதில் பெரிய சமூக பிரயோஜனம் இருக்கிறது என்று எல்லாரும் காலப்போக்கில் உணர்வார்கள்.
கடமையில் பின்வாங்காமலே நின்றால் ஒரு நாள் இப்போது எத்தனைக்கெத்தனை துவேஷம் இருக்கிறதோ அத்தனைக்கத்தனை பிரீத்தி உண்டாகத்தான் செய்யும். ஆதியில் மனு இருந்ததே தமிழ்நாட்டில்தான். இங்கேதான் வேத வித்யை, ஞானம், பக்தி எல்லாமே ரொம்ப செழிப்பாக இருந்திருக்கிறது. திரவிடேஷு பூரிச்ச என்பார்கள். தமிழ்நாட்டில் தாயுமானவர் பட்டினத்தார் போன்றவர்தான் என்றில்லை. மதாந்திரங்களை அந்நிய மதங்களை சேர்ந்த வேதநாயகம் பிள்ளை, மஸ்தான் சாஹிப் போன்றவர்கள் கூட தமிழ்நாட்டு மண்ணின் விசேஷத்தால் பரம வேதாந்திகளாக இருந்திருக்கிறார்கள். வேத தர்மத்திற்கு ஆதி வீடே இதுதான். அந்தத்திலும் கலி முடிவில் வேத ரக்ஷணத்துக்காக அவதரிக்கப் போகிற கல்கி திராவிட தேசத்தில் திருநெல்வேலி சீமையில் தோன்றப் போகிறார் என்றுதான் சொல்லியிருக்கிறது. அங்கேதான் வேத தர்மத்தில் தவறாத பிராமணர் இருக்கப் போகிறார். அவருக்கு புத்திரராக கல்கி அவதரிக்கப் போகிறார் என்று புராணத்தில் சொல்லியிருக்கிறது. அப்படிப்பட்ட தேசத்தில் வைதிகத்துக்கு விரோதமே இருக்கக்கூடாது. இதை செய்வதற்கு விசை பிராமணர்களிடமேதான் இருக்கிறது என்று சொல்லத்தான் பட்டினத்துக்கு வந்திருக்கிறேன். மனுஷனை தன் நிஜமான நிலைக்கு உயர்த்த எத்தனை கட்டுப்பாடுகள் வேண்டுமோ அத்தனையையும் சொன்னது நம் மதம்தான். தனி மனிதனுக்கு பலவித கட்டுப்பாடுகள், சமூகத்துக்கும் பலவித கட்டுப்பாடுகள். கட்டுப்பாடு என்றால் கரை போடுவது என்று அர்த்தம். கரையில்லாமல் ஒரு ஏரி இருக்க முடியுமோ? கட்டுப்படுத்த கூடாது என்று அப்படியே கரையை உடைத்து விட்டால் ஜலம் முழுதும் பாழாகி ஊரும் பாழாக வேண்டியதுதான். ரொம்பவும் விசித்திரமாக இருப்பது என்னவென்றால், மிக அதிகமான கட்டுப்பாடுகள் உள்ள நம் மதத்தில்தான் இப்போது அடியோடு ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் ஆகிவிட்டிருக்கிறது. இதில் சமூகத்திற்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டிய பிராமணர்களை கொஞ்சம் கொஞ்சம் கட்டி போடலாம் என்றுதான் ஊர் ஊராக சுற்றி ஓயாமல் உபன்யாசம் பண்ணுகிறேன். பிராமணர்கள் அப்படி நினைக்கிறார்களோ இல்லையோ, நான் தான் அப்படி நினைக்கிறேனோ இல்லையோ, அவர்கள் எனக்கு மற்றவர்களை விட கட்டுப்பட்டு நடக்க வேண்டியவர்கள் என்று பொதுவில் பரவலாக அபிப்பிராயம் இருக்கிறது. எனவே முதலில் இவர்களை இவர்களுடைய தர்மத்தில் கொஞ்சம் கட்டுப்பட்டிருக்க செய்தாலே அப்புறம் மற்ற ஜனங்கள் எல்லோருக்கும் அவர் அவர்களுக்கு சொல்ல வேண்டியதை நான் உபதேசிப்பதற்கு எனக்கு ஒரு சக்தி உண்டாகும். ஆகவே என் வார்த்தைக்கு பிராமணர்கள் கொஞ்சம் கொஞ்சம் கட்டுப்பட்டு இதர சமூகத்துக்கெல்லாம் நான் செய்யக்கூடியதை செய்வதற்கு சகாயம் பண்ண வேண்டும். சுருக்கமாக என்ன செய்ய சொல்கிறேன்? ஆச்சாரியால் சரீரத்தை விடுவதற்கு முன் சாரமாக உபதேசம் செய்த ஐந்து ஸ்லோகங்களில் எடுத்த எடுப்பில் என்ன சொன்னாரோ அதையே தான் சொல்கிறேன். வேதோ நித்தியம் அதீயதாம். இதையே மொழிபெயர்த்த மாதிரி ஔவையாரும் உபதேசத்தை ஆரம்பிக்கும் போதே ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்கிறாள். தினமும் வேதத்தை அத்தியனம் பண்ண வேண்டும் என்று ஆச்சாரியால் பாசிட்டிவில் சொன்னதையே ஔவை நெகட்டிவாக ஒரு தினம் கூட அத்தியனம் பண்ணாமல் இருக்க வேண்டாம் என்கிறாள். ஓதுதல் என்று வெறுமே சொன்னால் வேதம் ஓதுதல், அதாவது அத்தியனம் என்றுதான் அர்த்தம். எழுதாமல் படிக்காமல் வாயாலேயே ஓத வேண்டியது வேதம் என்பதால் இப்படி பெயர் வந்தது. வேதத்துக்கு ஒத்து என்றே பெயர். திருக்குறளிலும் இப்படி வருகிறது. வேதங்கள் ஈஸ்வரனை பூஜை செய்த வேதபுரி என்கிற ஸ்தலத்துக்கு திருவோத்தூர், திரு ஒத்து ஊர் என்றே பெயர் இருக்கிறது. பிரம்ம சிருஷ்டியிலிருந்து நம் வரைக்கும் வந்துள்ள இந்த ஓதும் பணி சாஸ்வதமாக நடக்க வேண்டும் என்று உங்கள் எல்லோருடைய காதிலும் போடத்தான் இப்படி பட்டணம் பட்டணமாக திரிந்து கொண்டு உங்களுக்கெல்லாம் செலவு வைத்து சிரமங்களை தந்து கொண்டிருக்கிறேன். இத்தனை ஆயிரம் பேர் கூடுகிற இடத்தில் சொன்னால் ஒரு பத்து இருபது மனசுக்குள்ளாவது அது இறங்கி காரியத்தில் பலிக்காதா என்று எனக்கு ஆசை. பட்டண வாழ்க்கைக்கு வந்த பின்தான் தர்ம விருத்தமாக முரணாகப் போக வேண்டிய நிர்பந்தம் வந்தது. இங்கேதான் நவ நாகரிகத்தின் ஆட்டம் அதிகம். ஆகையால் இனிமே பட்டணங்களுக்கு போவதில்லை என்று நடுவாந்திரத்தில் நான் ஒரு தீர்மானம் பண்ணி கொண்டு கிராமங்களிலேயே இருந்து வந்தேன். ஆனால் பட்டணத்துக்காரர்கள் வரவேண்டும் வரவேண்டும் என்று ரொம்பவும் பிரீத்தியோடு வற்புறுத்தினார்கள். அப்போது அவர்களிடம், நம்முடைய பழைய வழிக்கு நீங்கள் கொஞ்சமாவது திரும்பினால்தான் வருவேன். உடனே அத்தியனத்துக்கு திரும்பாவிட்டாலும் பரவாயில்லை, அதற்காக ஏற்பட்ட வெளி அடையாளங்களையாவது வைத்துக் கொள்ளுங்கள். வேதத்தை தூக்கி பிடிக்க வேண்டிய தீவட்டிக்காரன் என்றால் அதற்கு சில அடையாளங்கள் சொல்லியிருக்கிறது. பியூன் என்றால் ஒரு டவாலி, யூனிஃபார்ம் இருக்கிறதோ இல்லையோ. அப்படித்தான் இவனுக்கும் சிகை, குடுமி, பஞ்சகச்சம் இவைகளை அடையாளமாக சொல்லியிருக்கிறது. இவையெல்லாம் நான் உசத்தி என்று காட்டிய சுப்பீரியாரிட்டிக்கு அடையாளம், சிம்பிள் இல்லை. நான் சமஸ்த ஜன சமூகத்திற்கும் சேவகன், வேதத்தின் சேவகன் என்று தெரிவிக்கவே அவை இருக்கின்றன. இந்த அடையாளங்களை நீங்கள் போட்டுக்கொண்டால்தான் நான் பட்டணத்துக்கு வருவேன் என்று நான் கிராக்கி செய்து வந்தேன். நான் கிராக்கி செய்தது பலிக்கவில்லை. நடை உடை பாவனைகளை மாற்றிக்கொள்ள இஷ்டம் இல்லையோ அல்லது துணிச்சல் இல்லையோ, ஆனால் என்னை வருந்து வருந்து கூப்பிடுவதும் நிற்கவில்லை. கடைசியில் நாம் சொன்னதை செய்யாவிட்டாலும் கூட நம்மை இவர்கள் கூப்பிடுவது நிற்கவில்லை. அதனால் இன்னமும் நம்மிடம் ஒரு பிரியம், அபிமானம், மரியாதை இருக்கிறது என்றுதான் அர்த்தம். சரி, இவர்கள் ஆசைக்குத்தான் விட்டு கொடுத்து பட்டணத்திற்கு போகலாமே. அங்கே போய் இவர்களுக்கு நடுவிலேயே உட்கார்ந்து கொண்டு நம் ஆசையை திரும்ப திரும்ப சொல்லி ஏதாவது துளி பலிக்கிறதா என்று பார்ப்போமே. மடம் என்று ஒரு ஸ்தாபனம், இன்ஸ்டிடியூஷன் இருப்பதே ஜனங்களின் தோஷங்களுக்கு நிவர்த்தி சொல்லி அவர்களை நல் வழிப்படுத்துவதற்குத்தானே. நமக்கு குறையாக தோன்றுவதை அவர்களிடம் அவர்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியது தானே நம் கடமை என்று முடிவு பண்ணினேன். கிராக்கி பண்ணி கொண்டதை விட்டுவிட்டு கொண்டு மறுபடி பட்டணத்திற்கு போக ஆரம்பித்தேன். ஜனங்கள் ரொம்ப சந்தோஷத்துடன் எனக்கு உபசாரம் பண்ணி பேட்டைக்கு பேட்டை கொட்டகை வீதி பவனி எல்லாம் செய்கிற போது அவர்கள் மனசை புண்படுத்துகிற மாதிரி தோஷங்களை சொல்லலாமா? அவர் அவருக்கும் வாழ்க்கையில் எத்தனையோ சிரமங்கள். இப்போது லோகம் முழுவதும் இருக்கிற தத்தளிப்பில் ஒவ்வொருவருக்கும் உள்ள கஷ்டங்களுக்கு எல்லையே இல்லை. அதன் நடுவே கொஞ்சம் கஷ்டத்தை மறந்திருக்கலாம் என்று இங்கே வருகிறார்கள். அவர்களிடம் இது தப்பு அது தப்பு என்று சொல்லி மனசை புண்படுத்தலாமா? அல்லது ஏதோ வந்தவர்களுக்கெல்லாம் சந்தோஷப்படுகிற மாதிரியே பேச்சு கச்சேரி செய்துவிட்டு போய்விடலாமா? அவர்கள் வாழ்க்கைக்கு சமூக சேமத்திற்கு நல்லதாக எதையும் சொல்லாமல் தற்காலிக சந்தோஷமாக கச்சேரி செய்வதென்றால் அதற்கென்றே சங்கீதக்காரர்கள் இருக்கிறார்கள். ஆகையால் என்னை கச்சேரிக்கு கூப்பிட வேண்டாம். நான் பணத்துக்கு கச்சேரி செய்கிறேன் என்றால் அப்போதைக்கு சந்தோஷப்பட்டு படுத்திவிட்டுத்தான் போக வேண்டும். ஆனால் பணம் வாங்க நான் வரவில்லை. மடத்துக்கு இவ்வளவு பணம் தேவையில்லை. அதிகமாக பணம் வந்தால் இன்னும் அதிகமான சந்தர்ப்பனை சதஸ் என்று நடத்தி உடனே செலவாகித்தான் போகிறது. எனவே இவ்வளவு பணம் இல்லாமலே கிராமங்களில் சுற்றி கொண்டு மடத்தை நடத்திவிடலாம். ஆனால் ஜன சமூகம் முழுவதற்கும் நல்லதை எடுத்து சொல்ல பிரயத்தனம் செய்ய வேண்டும். மடத்தின் குறிக்கோள் பர்பஸ் இதுதானே. இப்படியெல்லாம் யோசித்து கடைசியில் கேட்பவர்கள் காரியத்தில் செய்தாலும் சரி செய்யாவிட்டாலும் சரி அது அவர்கள் விஷயம். அவர்களுக்கு பிடித்தாலும் சரி பிடிக்காவிட்டாலும் சரி நம் கடமை அப்பா இது. இதுகள் ஆத்ம ஸ்ரேயஸுக்கும் லோகக்ஷேமத்துக்கும் நல்லது. நீ இவற்றை செய்ய உன்னாலான பிரயத்தனங்களை பண்ணிப்பாரப்பா என்று சொல்வதுதான். இவ்விஷயத்தை திரும்ப திரும்ப காதில் போடுவதுதான் நம் டியூட்டி, கடமை என்ற முடிவிற்கு வந்தேன். இப்படி வெறும் வாய் வார்த்தையாக சொல்லுவதற்கு மேல் நான் ஒன்றும் தண்டித்து சிக்ஷை பண்ண முடியாது. எல்லாம் ஒன்றாகிவிட வேண்டும் என்கிற கட்சிகளில் கூட ஒழுக்கக்குறைவுக்கு நடவடிக்கை டிசிப்ளினரி ஆக்ஷன் என்று எடுத்து சிலரை தீண்டாதார் மாதிரி வெளியே தள்ளிவிடுகிறார்களே, எக்ஸ்பெல். அம்மாதிரி பிரஷ்டனம் எக்ஸ் கம்யூனிகேட் பண்ண எனக்கு அதிகாரம் இல்லை. அத்தனை அதிகாரம் ரைட் நான் கேட்கவும் இல்லை. காதில் போடுவதுதான் என்னால் முடிந்தது. நான் கேட்கிற ரைட் அதுதான். என்னால் முடிந்ததை செய்யாமல் இருக்கக்கூடாது என்றே வந்திருக்கிறேன். எங்கேயோ யாரோ ஒருத்தர் நான் சொல்வதை எடுத்துக்கொண்டு ஆரம்பித்து விட்டால் போதும், அதுவே துளி துளியாக வளர்ந்துவிடும். கொஞ்சம் கூட நியாயம் இல்லாத இயக்கங்களையெல்லாம் பத்து பேர் கூப்பாட்டில் ஆரம்பித்து மகா பெருசாக வளர்த்து விடவில்லையா? நல்லதற்கு இப்படி பத்து பேர் சேர்ந்தால் போதும். அப்படிப்பட்டவர்கள் கிடைப்பார்கள் என்று நம்பிக்கொண்டுதான் நானும் விடாமல் சொல்கிறேன். உங்களிடமெல்லாம் நான் ரொம்பவும் அதிருப்திப்படுவத படுவதாக நினைத்து துக்கப்பட வேண்டாம். நவீன வாழ்க்கை முறையின் சிக்கல் கோளாறு எனக்கு தெரியாமல் இல்லை. அதிலே மாட்டிக்கொண்டால் விடுபடுவதில் உள்ள சிரமம் தெரிகிறது. இத்தனைக்கும் நடுவில் அங்கங்கே கும்பாபிஷேகம், பஜனை, பிரவச்சனம் என்று நீங்கள் நிறைய ஏற்பாடு செய்வதை பார்த்தால் இவை நாளுக்கு நாள் அதிகமாகி அதிகமாகிக் கொண்டிருப்பதை பார்த்தால் சந்தோஷமாகவே இருக்கிறது. இவற்றை பார்த்தே இவை எல்லாவற்றுக்கும் எது ஜீவாதாரமோ உயர்நிலையோ அந்த வேத ரக்ஷண தர்மத்தை எடுத்து சொல்லலாம் என்று எனக்கே ஒரு நம்பிக்கை தெம்பு வந்திருப்பதால் தான் இதையெல்லாம் சொல்கிறேன். சாஸ்திர விரோதமான தப்புகளுக்கு இப்போது நிறைய இடம் இருந்தாலும் வருங்காலம் என்ன ஆகுமோ என்ற விசாரத்துக்கு நிறைய இடம் இருந்தாலும் க்ஷேமத்துக்கான அறிகுறிகளையும் அங்கங்கே பார்க்கிறேன். எல்லாம் போய்விட்டது, பாக்கி இருப்பதும் போய்விடும் என்று அழாமல் வளர் வளர்ந்து வருகிற இந்த நல்ல அம்சங்களை மேலும் விருத்தி செய்து வளர்க்க வேண்டியதையும் எடுத்து சொல்லி வருவதுதான் முறை. அப்படி செய்தால் தப்பு வழியில் போகிறவர்களுக்கும் நாளடைவில் க்ஷேம வழியில் புத்தி வரும். இந்த நம்பிக்கையோடு பழைய வழிமுறைகளை காதில் போடுகிறேன். பழையது என்பதற்காகவே அதுதான் உயர்த்தி என்று சொல்லவே இல்லை. ஆனால் பழையது என்பதாலேயே அது உதவாதது என்று ஒதுக்கிவிடவும் கூடாது. புதுசு பழசு என்பதால் ஒன்று வேண்டும் வேண்டாம் என்பதே இல்லை. அதன் பிரயோஜனம் என்ன என்பதை பரீட்சித்து பார்த்தே எடுத்துக்கொள்ள வேண்டும், அல்லது தள்ள வேண்டும். அல்லது இருக்கிற புதுசையும் எடுத்துக்கொள்வோம். தப்பாக இருக்கிற பழசை தள்ளுவோம். அப்படியே புதுசில் இருக்கிற கெட்டதுகளையும் தள்ளுவோம். பழசில் இருக்கும் நல்லதுகளை எடுத்துக்கொள்வோம். காளிதாசன் கூட இப்படித்தான் சொல்கிறார். ஆசையாக கூப்பிட்டு எனக்கு உபச்சாரம் செய்கிற உங்களிடம் முதலில் உங்களுடைய புது வழிகளில் இத்தனை கெடுதல் இருக்கிறது என்று சொல்ல எனக்கே மனசு வரவில்லைதான். மற்ற விஷயங்களை பற்றி உபன்யாசம் செய்தேன். பக்தி, ஞானம், கலாச்சாரம், ஊக்கத்தை, ஊர்க்கதை எல்லாம் சொன்னேன். அதெல்லாம் நல்ல விஷயங்கள்தான். ஆனாலும் அவையெல்லாம் கிளை, பூ, பழம் மாதிரி என்றால் அவற்றுக்கெல்லாம் ஆதாரமாக ஒரு வேர் இருக்கிறது. அது வேதம்தான். வேறாத வேத ரக்ஷணம் இல்லாமல் வேறு எதுவுமே இல்லை. இதை விட்டுவிட்டு மற்றதை சொல்லி பயன் இல்லை. இந்த மூல கைங்கரியத்தை சொல்வதென்றால் குறைகளை சொல்லத்தான் வேண்டும். மற்ற விஷயங்களை பேசி கொஞ்ச நாளை கழித்த பின் இத்தனை நாள் உங்களில் ஒருத்தனாக பழகிவிட்டதால் எனக்கே உங்களிடம் சிநேகிதம் சுவாதீனம் வந்துவிட்டது. குறையை சொல்ல முன்போல தயங்க வேண்டாம் என்று வேத விஷயத்திற்கு வந்திருக்கிறேன். இந்த காரியத்துக்குத்தானே நான் வந்திருப்பதே. என் காரியத்தை எடுத்த எடுப்பில் சொல்லலாமா? என்னை உபசரித்து சந்தோஷப்படுகிற உங்கள் காரியத்தை நீங்கள் முடித்து கொண்டு விட்ட பிறகு இனிமேல் என் காரியத்தை சொல்லலாம் என்று சொல்கிறேன். வேத ரட்சணம்தான் அந்த காரியம். இதற்காக இத்தனை நாள் உங்களை இத்தனை சிரமப்படுத்தி இத்தனை பல பணச்செலவு வைத்தது போதாது என்று வினோபா மாதிரி நானும் ஒரு சம்பத்திதானம் கேட்கிறேன்.
அவரவரும் அத்தியனம் செய்து தங்கள் பிள்ளைக்கும் செய்விக்க வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது அவசியம் செய்ய வேண்டியதுதான். அதைவிட அவசியமாக முதலில் செய்ய வேண்டிய காரியம் ஒன்று உண்டு. அதாவது இப்போது மூச்சை பிடித்து கொண்டு நடந்து வருகிற வேத பாடசாலைகள் மூடி போகாமல் அவற்றை தொடர்ந்து நடைபெற பண்ண வேண்டும். இதற்காக வித்தியார்த்திகள், மாணவர்கள், அத்தியாபகர்கள், ஆசிரியர்கள் இருவருக்கும் நிதி உதவி செய்ய வேண்டும். இன்னும் பல பாடசாலைகள் சாலைகளை வைத்து வேத மூலத்தை சொல்லிக் கொடுப்பது, அப்புறம் அதன் அர்த்தத்தை வேத பாஷ்யத்தை சொல்லிக் கொடுப்பது, இவற்றில் பரீட்சை வைப்பது ஆகிய காரியங்களை செய்ய வேண்டும். படிக்கிற காலத்தில் வித்தியார்த்திக்கு ஸ்டைஃபண்ட், உபகார சம்பளம் கொடுக்க வேண்டும். பரீட்சையில் பாஸ் பண்ணியவுடன் மார்க்கை பொறுத்து கணிசமான சம்பாவனை செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால்தான் வேதம் இருக்கும். இதற்கெல்லாம் மூலதனம் வேண்டும். இதற்காக சில ட்ரஸ்டுகள் இருக்கின்றன. பலர் தனித்தனியாக பூதானம் செய்திருக்கிறார்கள். வினோபா மாதிரி பூதானம் வாங்கினேன். இப்போது உச்ச வரம்புகள் சட்டங்கள் வந்துவிட்டன. இனி நில உரிமைகள் எப்படி இருக்கும் என்று சொல்வதற்கில்லை. அதனால்தான் சம்பத்தி தான் கேட்கிறேன். அதாவது ஒவ்வொருவரும் மாசாமாசம் தங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்று என்னை நினைத்து கொண்டு, நான் தானே கொடுக்க சொல்லி கேட்கிறேன், ஒரு ரூபாயை ஒரு உண்டியில் போட்டுவிட வேண்டும். ஒரு வருஷமானதும் இந்த பன்னெண்டு ரூபாயை வேத ரக்ஷண நிதிக்கு அனுப்பிவிட வேண்டும். இப்படி அனுப்புவ அனுப்புகிறவர்களுக்கு இங்கே மடத்தில் நடக்கிற பூஜை பிரசாதம், விபூதி, குங்குமம், மந்திராட்சதை மாசாமாசம் அவர்கள் ஜன்ம நட்சத்திரத்தன்று அனுப்பி வைக்கப்படும். வருஷந்தோறும் இந்த தர்மத்தை புதுப்பித்து கொண்டிருந்தால் சந்திரமௌலீஸ்வரர் பிரசாதமும் நிற்காமல் அகத்தை தேடி வந்து கொண்டிருக்கும். எத்தனையோ செலவு செய்கிறீர்கள், வரிகள் டாக்ஸ் கொடுக்கிறீர்கள். இது நான் போட்டிருக்கிற டாக்ஸ். மாசம் ஒரு ரூபாய் எனக்காக கொடுக்க வேண்டும். எல்லோரும் அப்படி செய்தால் பல துளி பெருவெள்ளம் என்று வேத ரட்சணத்துக்கும் பெரிய பலம் கிடைக்கும். அடுத்த சந்ததிக்கு எப்படியாவது வேதத்தை ரட்சித்து கொடுத்து விட வேண்டும் என்ற ஆலோசனைதான் எனக்கு எல்லாவற்றையும் விட முக்கியமாக இருக்கிறது. வேதம் ஏன் இருக்க வேண்டும் என்றால், முதலில் அந்த மந்திர சப்தம், அதில் உள்ள யக்ஞாதி கர்மாக்கள் லோகத்தில் இருந்து கொண்டிருந்தாலே சகலருக்கும் பெரிய சேமம். இதனால் மழை, தன தானிய சுபீக்ஷம் உண்டாவதோடு ஜனங்களின் எண்ணங்களும் உத்தமமானதாக ஆகும். இரண்டாவதாக, உலகம் முழுவதற்குமான ஒரு மதமாக வைதீகமே இருந்திருக்கிறது என்பது சகல தேசத்தவருக்கும் தெரிந்து, இதனாலேயே ஓர் ஒற்றுமை சாந்தி ஏற்பட வேண்டுமானால் நம் தேசத்தில் வேதத்துக்கென்றே வாழ்க்கையை அர்ப்பணித்த, டெடிகேட் செய்த ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப் இப்படியாக இன்றைக்கும் என்றைக்கும் நம் தேசத்துக்கு மட்டுமன்றி லோகம் முழுவதற்கும் சுபீக்ஷத்தையும் ஆத்ம சாந்தியையும் உண்டாக்குவதற்காகத்தான் வேத ரட்சணத்தை அதி முக்கியமாக சொல்லி வருகிறேன். வேதம் படிக்காமல் அடுத்த தலைமுறையில் ஒரு பிராமணன் கூட இருக்கக்கூடாது. அதற்றி மற்றவர்களை அதிகாரம் செய்வதற்காக பிராமணன் இருக்க வேண்டும் என்று சொல்லவே இல்லை.
நம் தேசம் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் ஒன்றாகி இருப்பதற்காக இவனிடம் வந்திருக்கிற ஆதி மூலமாக தர்மத்தை இவன் காப்பாற்றி கொடுக்க வேண்டும் என்றே சொல்கிறேன். இங்கே நம் தேசத்தில் இப்படி ஒரு சின்ன கூட்டம் இருந்தால் லோகம் முழுவதும் எப்படி மோட்சம் அடையும் என்றால், பவர் ஹவுஸ் இருக்கிறது, அங்கே நாலு பேர்தான் வேலை செய்கிறார்கள். ஆனால் ஊர் முழுக்க பிரகாசமாய் விடுகிறது. அந்த நாலு பேர் வேலை செய்யாவிட்டால் ஊரே இருட்டாகி விடுகிறது. இப்படியே லோக மங்கள தீபமான வேதத்தை தூக்கி பிடிக்க இங்கே கொஞ்சம் பேர் இருந்தால் போதுமானது. இதற்கான விதை முதலை எப்படியாவது காப்பாற்றி தந்துவிட வேண்டும் என்கிற காரியத்துக்கே வந்திருக்கிறேன். இதற்காகவே எனக்கு செய்கிற உற்சவங்களுக்கு ஒப்புக்கொண்டேன். இந்த உற்சவங்களில் போட்ட ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர கோஷம்தான் இத்தனை பேரை இங்கே என் பேச்சை கேட்க இழுத்து வந்திருக்கிறது. இப்படி ஒரு கோஷம் கீஷம் இருந்தால்தான் ஆள் சேர்ந்து அதன் மூலம் நாம் காரியத்தை சாதித்து கொள்ள பார்க்கலாம் என்று ஒப்புக்கொண்டேன். எனக்கு உற்சவம் நடத்தியவர்கள் நான் சொல்வதை கேட்க வேண்டும். கேட்பதற்கு பிரயாசையாவது பட வேண்டும். சிரமத்தோடு சிரமமாக எனக்காகவும் கொஞ்சம் படுங்கள். உங்களுக்காக எத்தனையோ காரியம் செய்து கொள்கிறீர்கள். ஆபீஸ், பொழுதுபோக்கு, இப்படி பலவிதமான பிசினஸ் பண்ணுகிறீர்கள். எனக்காக இந்த வேத ரட்சணத்தை பண்ணுங்கள். எனக்காக உங்களுக்காக என்று வித்தியாசம் என்ன? நான் நீங்கள் எல்லாமே ஒன்றுதான். என் காரியம் உங்கள் காரியம்தான். வேதத்தை ரட்சித்து விட்டால் அதுதான் எல்லோருக்கும் பரம ஸ்ரேயஸை தருகிற ஒரே காரியம். இதை செய்வதால் க்ஷேமம் உங்களுக்கு, பெயர் எனக்கு.